ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஈஸி ஃப்ரெஷ்ஷில் உயர்தரமான ஒரு வாஷிங் லிக்விட் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஈஸி ஃப்ரெஷ்ஷில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விதமான கிளீனிங் பொருட்களும் ஹோல்சேல் விலையில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Soap oil, floor cleaner, washing liquid, dishwash liquid, phenyl component, Comfort fabric conditioner, soap powder, bleaching powder அனைத்துமே நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற குவான்டிட்டியில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஹோல்சேல் விலையிலே நீங்கள் வாங்கிக்கிடலாம். மாப், வீட்டுக்கு தேவையான மாப்பு, ப்ரூம்ஸு, ப்ரெஷ் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் ஹோல்சேல் விலையில் மொத்தமாக நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்கும், நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். எல்லாமே நம்மளுடைய சொந்த தயாரிப்பு என்பதால் அதிக தரத்துடனும் மிக குறைந்த விலையிலையும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய கடை எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் ஜெய்ஹிந்த்புரம் பகுதியில் ராமையா தெருவில் இருக்கக்கூடிய முருகன் தியேட்டர், அதாவது தற்போது வந்து அது முருகன் மஹாலாக வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. அந்த முருகன் மஹாலுக்கு எதிர்புறத்தில் நம்மளுடைய கடை வந்து அமைஞ்சிருக்கு. அருகாமையில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். நமக்கு தேவைப்படுறவங்க ஒரு சுற்றி ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ஃப்ரீ டெலிவரியாகவும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இன்றைக்கி நம்ம உயர்தரமான வாஷிங் லிக்விடு எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு சிம்பிளாகவும் உங்களுக்கு நம்ம எப்படின்னு நம்ம பண்ணி காமிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு 700 ml mineral water தான் யூஸ் பண்ணணும். RO water அல்லது மினரல் வாட்ரு. சாதா தண்ணி, உப்பு தண்ணி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. கெமிக்கலை பொறுத்த வரைக்கும் ஹை குவாலிட்டிங்கிறது வந்து இதை வச்சு தான் நல்லாயிருக்கும். 700 ml தண்ணி எடுத்திருக்கோம். இதில் என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு பேக்கிங் சோடா, ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க, அது வந்து நம்ம 25 கிராம் இதில் போடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள், எதுவும் இல்லை, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சிட்ரிக்கு, இது எதுக்குன்னா உங்களுக்கு வந்து அழுக்கை வந்து நல்லா எடுக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க. ஆமாம், இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். நீங்கள் போட்டிங்கன்னா லைட்டாக பொங்கும், தெரியுதா? கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். நிறையா போட்டிங்கன்னா பொங்கி வெளியே வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ SLES இது வந்து எதுக்குன்னா நுரை வளம் தரக்கூடியது, அழுக்கு எடுக்கக்கூடியது SLES. இது வந்து 250 ml ஊற்றுங்க. இது கட்டியாக தான் இருக்கும், ஜெல்லு மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், பாட்டிலேருந்து வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். 250 ml ஊற்றின பிறகு கீழே எடுத்து வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏன்னா ஜெல்லு மாதிரி இருக்கிறதுனால நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம இன்னொரு பொருள் சேர்க்குறோம். எதுக்குன்னா துணியை நம்ம வாஷிங் மிஷின்லேயோ இல்லை நீங்கள் வந்து ஊற வைக்கும் போதோ இந்த லிக்விடு வந்து வேகமாக வந்து துணியில் வந்து ஈர்க்கிறதுக்காக XL80 அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கெமிக்கல் பேர். இது ஒரு 5 ml ஊற்றுறோம் நம்ம.
இது இருக்கா? 5 ml ஊற்றுறோம். இது 5 ml ஊற்றி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பர்ஃப்யூம் சென்டு இது ஒவ்வொன்றையும் ஊற்றும் போது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா கெமிக்கல் நல்லா கரையணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாகவும் கிடைக்கும். பர்ஃப்யூம் வந்து ஒரு 5 ml, ஒரு 5 ml ஊற்றுறோம். இது ஏன் ஊற்றுறோம்னா நல்லா வாடையாக இருக்கும். உங்களுக்கு என்ன பர்ஃப்யூம் வேணும் ஊற்றிக்கலாம். நான் வந்து சர்ஃப் எக்ஸல் அந்த மாதிரி பர்ஃப்யூம் நம்ம ஊற்றிருக்கோம். ஏரியல், சர்ஃப் எக்ஸல் அல்லது விம்மு இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். பர்ஃப்யூம் ஊற்றின பிறகு அதுக்கப்புறம் சால்ட்டு, ஜி சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கரையை வந்து நம்ம வந்து அழுக்கு எடுக்கிற தன்மை இதுக்கு இருக்குது. ரெண்டாவது இது வந்து பாருங்களேன், உங்களுக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும். இதில் ஊற்றுனோம்னா உங்களுக்கு எப்படி பாருங்கள், தண்ணி மாதிரி இருக்கா? தண்ணி மாதிரி இருக்குது. இதை லிக்விட் தன்மை கொண்டு வர்றதுக்கு வந்து இந்த சால்ட்டு தான் பயன்பளிக்கும். அதனால் 50 கிராம் சால்ட்டு, இது ஜி சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதை என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் கட்டி இல்லாமல் அப்படி அமுக்கி விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. போட்டு நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். போட்டோடனே கெட்டியாயிடுச்சு பாருங்கள். நல்லா கலக்குங்க. சால்ட்டு நல்லா கரையணும். எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுதான் மார்க்கெட்டில் உங்களுக்கு 100 ரூபா 150 ரூபான்னு விற்கிறாங்க. நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச விலையில் நல்ல தரமானதாகவும் நீங்கள் செஞ்சுக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ கட்டியாயிடுச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், இப்போ கப்பில் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? முறை இங்கரையுமா கட்டி அப்படியே இருக்குது பாருங்கள். அப்படியே ஜெல்லு மாதிரி இருக்கும். எஸ்எல்இசியை விட இது ரொம்ப ஜெல்லு மாதிரி இருக்கும். இது நம்ம 1 லிட்ரு தயார் பண்ணுறதுக்கு உண்டான உங்களுக்கு பொருளும் நான் சொல்லியிருக்கேன். இது நல்லா கிண்டிருங்க. நல்லா வந்து நல்லா கலக்கிட்டோம்னா நல்லா கலக்கிடுங்க. எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இந்த ஒயிட் லிக்விடுன்னு விற்கிறாங்கல்ல, இது அப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா பியூர் ஒயிட் ஆயிரும். நல்லா ஒயிட் ஆயிரும், கிளாரிட்டி இருக்கும், நல்லா இருக்கும். இதை அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 6 மணி நேரம் கழித்து நம்ம திருப்பி பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறத நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ 6 மணி நேரம் கழித்து இதை பாருங்கள், டிரான்ஸ்போர்ட் வந்துருச்சா? அப்படியே வந்து வெள்ளையாக எவ்வளோ இருக்க நல்லா இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி எவ்வளவு திக்காக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளவு குவாலிட்டி வந்து திக்காக இருக்குன்னு பாருங்கள். இந்த இப்போ பாட்டிலில் ஊற்றுறேன், அதை நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம பாட்டிலில் ஊற்றி காமிச்சிட்டேன். இப்போ இதில் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் கலந்துக்கலாம். ஆமாம், ப்ளூ கலர் இருந்தால் ப்ளூ கலரு, இல்லை பச்சை கலராக இருந்தால் பச்சை கலரு, என்ன கலர் வேணுமோ நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா, இந்த கடையில் விற்கிறாங்கல்ல, உங்களுக்கு கலர் கலராக விற்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் கலரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ளூ கலர் இருக்குது நம்மள்ட்ட, ப்ளூ கலர் மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு போடுங்க. போட்டிங்கன்னாலே அது என்ன ஆகும்னா கலரு புழுவாயிரும். பாருங்க எப்படி சர்ஃப் எக்ஸலு, ஏரியலு இந்த மாதிரி கம்பெனி இல்லை எப்படி தயார் பண்ணுறாங்களோ அதே குவாலிட்டி இருக்கும் உங்களுக்கு. இது இன்னும் சொல்லப்போனால் அதை விட நல்லா இருக்கும். திக்னஸ் வந்து கூடுதலாக இருக்கும், அழுக்கு நல்லா போகும் உங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம எல்லாமே அதில் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், ப்ளூ கலர் ஆயிடுச்சா? Light blue. நீங்கள் இன்னும் கலர் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படியே பாருங்க, எவ்வளோ கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க. 1 லிட்டர் வாஷிங் லிக்விடு, தரமான லிக்விடு ரெடி. இது ரொம்ப உங்களுக்கு விலை ரொம்ப கம்மியாக வரும். இந்த மெட்டீரியலை நீங்கள் வாங்கி செஞ்சுக்கோங்க. நம்மள்கிட்ட அதுக்குண்டான காம்போ இருக்குது. அதே மாதிரி நம்மள்கிட்ட காம்போவாக இருக்குது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களே வந்து வீட்டில் வாங்கி இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா 5 லிட்டர் தண்ணி மொத்தம். இது 2 லிட்டரு 3 லிட்டர் தண்ணி, மொத்தம் 5 லிட்டர் லிக்விடு உங்களுக்கு ரெடி ஆகும். இது நம்ம காம்போவாக உங்களுக்கு தர்றோம். தேவைப்படுறவங்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி வாஷிங் லிக்விடுக்கு தேவையான மெட்டீரியல் நம்மள்ட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க.